மூத்த வழக்கறிஞர் தோழர் பாப்பா மோகன் தமிழகத்தில் இன்றைக்கு மிக தேவையான ஒரு கருத்தின் தலைப்பில் நடத்தி கொண்டிருக்கிற நிகழ்வின் தலைவர் எவ்விட் கதிரே ஆளுமை மிக்க நம்முடைய அனைத்து தோழர்களே ஒரு பாட்டு ஒன்று கடந்த ஒரு மாத காலமாக வைரலாக காலை கனவிலில் விடிந்ததும் கணவனை காலை இந்த காதலை எப்படி தடுக்க முடியும் காதலை ஒரு நேச்சுரல் இன்ஸ்டிங் என்று செய்தார்கள் இயற்கையான உணர்வு ஒரு ஆணும் பெண்ணும் சந்திக்கிற போது அவர்கள் நட்பு கொள்வதும் காதல் கொள்வதும் காதல் கொண்ட பின்னால் காதலித்து திருமணம் செய்தாலும் பிரிந்து கொள்வதும் எல்லாமே இன்றைக்கு இயற்கையான ஒன்று நாம் எங்கெங்கயோ போய் தேடவெல்லாம் வேண்டாம் நான் வழக்கறிஞராக ஒரு நாற்பது ஆண்டு காலம் இன்றைக்கு நாற்பத்தி ஆறுகள் பணிபுரிகிறேன் கம்யூனிஸ்ட் கட்சியிலே உடல்நலர் உள்ளதாக பணியாற்றி வந்தான் ஆனால் மேலவளவு கிராமத்திலே ஒரு தலித்துடைய வழக்கை எடுத்தபோதுதான் கம்யூனிஸ்ட் எனக்கே ஒரு தலித்துடைய வழியை புரிந்து இது பற்றி இடத்துல பதிய வைத்து அதுக்கெல்லாம் நம்ம மணி அவர் இருக்கிறாங்கல்ல ஒரு மனிதன் அவர் இன்னைக்கு இருக்கார் தொடர் வந்து வழக்கறிஞர் ரத்தினம் இருந்து இருக்கிறார் இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த வழக்கை எடுத்து நடத்தி விசாரணை நீதிமன்றத்தில் மட்டுமில்லை உச்ச நீதிமன்றைக்கும் இன்றைக்கு பெற்றிருக்கிற வெற்றிக்கு காரணமானவரே அந்த தோழர் ரத்தனமும் ஒரு சார்ந்திருப்பின் பத்திரிகையும் இசைக்கிய அமைப்பை போட்டுக்கிறவன் நான் தொடர்ந்து பயணித்து வந்திருக்கிறேன் நம்ம தோழர் மணியவர்கள் வந்து கூட இருக்கிறார் இப்போ வந்து தீண்டாவி ஒழிப்பு முன்னணியங்களோடு இருக்கிறது நான் சமீபத்தில் வந்து ஒவ்வொரு நீதிமன்றத்திலும் சண்டை போராடுவேன் நான் வந்து கோகுல்ராஜ் வழக்கில் நாற்பத்தி ரெண்டு சாட்சிகள் விசாரிக்கப்பட்ட பின்னால் எல்லா சாட்சிகளும் பிறந்து போய் சுவாதியும் பிறந்து போய் சித்ரா அவர்கள் வந்து என்னை மீண்டும் போட வேண்டும் என்று கேட்டு போராடி நான் வந்து அங்கே உட்கார்ந்தேன் நீதிபதி அந்த வழக்கில் குற்றச்சாட்டை எழுதுகிறார் யாரு மாவட்ட நீதிபதி பழங்குடியை சார்ந்திருக்கிறார் அவர் போட்ட வார்த்தை சார்ஜில் பழங்குடி இனத்தை சார்ந்திருக்கிற கோகுல்ராஜ வார்த்தை பார்த்தேன் பழங்குடி என்பது வேறு பட்டியல் இனத்தில் என்பது வேறு ஆர்டிகல் த்ரீ ஃபார்ட்டி ஒன் த்ரீ ஃபார்ட்டி டூ டிஃபைன் பண்ணுறான் பழங்குடியினுடைய கலாச்சாரம் பண்பாடு தொன்மை என்பது வேறு பட்டியலத்தை சார்ந்த தொன்மை என்பது வேறு ஆனால் ஒரு மாவட்ட நீதிபதிக்கு இதை தெரியல இதை கேட்டதுக்காக தான் என்ன பண்ணாரு என் பெட்டிஷனை பண்ணார் நான் சொன்ன இந்த நீதிமன்றத்திற்கு ஒரு குற்றவியல் அடையவனுடைய அடிப்படையே இந்த இடத்துல எந்த பயனும் கிடையாதுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டு தான் மதுரை கொண்டு இப்ப சைபத்தில் ஒரு வாய்ப்பு கிடைத்து கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கவின் கொலை செய்யப்படுகிறார் இருபத்தி ஆறாம் தேதி போன மாதத்தில் ஏழாவது இல்லை எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்ட எஸ்சி எஸ்டி நீதிபதிகளுக்கும் அரசு வழக்கர்களுக்கும் நீங்கள் கிளாஸ் எடுக்குன்னு சொல்லி ஒரு ஹைகோர்ட் நீதிபதி எனக்கு கூப்பிட்டாரு எனக்கு நான் சொன்னேன் எங்க நான் சண்டை போட்டுக்கிறேன் அவங்களுக்கு எப்படி நீங்கள் ரொம்ப பிடிச்சாரு நீங்கள் தான் எடுக்கணும் நீங்கள் ஏன்னா இதை பற்றி அடிப்படையே தெரியாமல் சொன்னாரு ஐ கேன் ஷேர் மை எக்ஸ்பீரியன்ஸ் நாட் அ நாலேஜ் ஏன்னா நான் பெரிய ஆள்னு சொன்னால் தப்பாக போயிருக்கோம் ஐ கேன் ஷேர் மை நாலேஜ் தான் அந்த நிகழ்வில் ஏறக்குறைய மூன்றே மணி தான் நான் வகுப்படுத்தேன் நான் எந்த இடத்துலையுமே ஒரு பொது உடைமை கம்யூனிஸ்டாகத்தான் நிற்பேன் என்பதை அந்த இடத்துல பதிவு செய்வேன் அது இஸ்லாமிய மக்களுக்கு போராடிவதாட்டும் நக்கிருங்கோபாலுக்கு போராடிவார்கள் மலை மக்களுக்கு புரடிவார்ட்டு இந்த கோகுல்ராஜ் வழக்கிலோ அது வர்ஷிப்பிரியா வழக்கிலோ இப்ப கம்யூனுடைய வீட்டுக்கு நேற்று தான் போயிட்டு வந்தாப்ப வழக்கில்லாட்டு எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கிற பாடமும் அதோடு சேர்ந்து இந்த வழக்குகளில் மேலவழவை தொடங்கி சின்னகிரம்பட்டி தொடங்கி தமிழந்தியை தொடங்கி நான் எடுத்திருக்கிற வழக்குகளில் கொடுத்துருக்கிற பாடத்தின் அடிப்படையில் நீதிமன்றத்தில் பேசியதையும் அப்படியே பேசினாங்க என்ன பேசுனா இங்கே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நீதிபதிகளெல்லாம் பார்த்து கேட்டுக்கொள்வேன் ஒரு மூன்று புத்தகங்களை முதலில் வந்து முறையாக படித்தோம் என்று சொன்னால் இந்த சமூகத்தினுடைய அடிப்படையை புரிந்து கொள்ள முடியும் அதில் மிக முக்கியமான ஒன்று அண்டிகலைஸ் ஆஃப் காஸ்ட் சாதியை அழித்தொழிப்பது என்று சொல்லி அன்றைக்கு எழுதின கட்டுரை தான் போகிறாமே இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற வழிகாட்டி ஆகியிருக்கிறது நாம் எங்கேயும் போய் பார்க்க வேண்டியது அடுத்த ஒன்று இவங்க காரல் மார்க்ஸ் ஆகட்டும் அம்பேத்கர் ஆகட்டும் மிகப்பெரிய மேதாவி அம்பேத்கர்கள் ஆனால் பள்ளிக்கூடத்துக்கு கூட சார்ந்தாத ஒரு மா மனிதன் பெரியார் எழுதுகிற பெண் ஏன் விடுதலையானவர்கள் அந்த பதினோரு தலைப்பை மட்டும் எடுத்து படிச்சிடணும் அதுல ஒரு கடைசி தலைப்பு ஒட்டும் இல்லை கடைசி தலைப்பு என்னவென்றால் அதை முதல் உள்வாங்கினா போதும் பெண்கள் விடுதலைக்கு ஆண்மை அழிய வேண்டும் கடைசியாக இதுக்கு நிறைய பிஎஸ்சி பண்ணலாம் ஒவ்வொரு தலைப்பு பிஎஸ்டி பண்ணலாம் இந்த மனிதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் எப்படி சித்தி சாதி இல்லை சாதாரண விஷயம் இல்லை நீங்கள் படிக்க வேண்டிய விஷயம் ஏங்கல் செய்திருக்கக்கூடிய அரசு குடும்பம் தனிச்சொத்துரிமை இந்த மூன்று புத்தகத்தை என்று சொன்னால் சமூகத்திலே பெண் என்பவள் எப்படி அடிமையாக்கப்பட்டால் என்பதை வரலாற்று ரீதியாக ஆதாரபூர்வம் ஆட்டியிருக்கிறார்கள் அதில் நாம் எல்லாம் பேசுகிறோம் அரசாங்கம் அரசாங்கம்லாம் எந்த அரசாங்கம் இருக்குது அரசாங்கம் என்பது வேறு அரசு என்பது வேறு த ஸ்டேட் இஸ் ஆல்வேஸ் டிஸ்டிக்ட் த கவர்மெண்ட் கவர்மெண்ட் இஸ் த பீப்புள் ஒன்ஸ் இன் ஃபைவ் இயர்ஸ் ஐந்து ஆண்டு முறை தான் அரசாங்கம் அந்த அங்கே படிக்கணும் அரசு இப்ப தோன்றது அல்ல இப்ப தோன்ற அரசா தான் கிடையாது தோன்றியது என்பது அதை படித்தோம் அப்படின்னு சொன்னால் என்றைக்கு சொத்துரிமை தோன்றியதோ என்றைக்கு ஆதிக்கம் தோன்றியதோ அதில் முதல் படிதான் பெண் அடிமைத்தனம் என்பதை வரலாறு உடுத்திக்கொண்டிருக்கிறது இங்கே மட்டும் ஆளுநர் உலகம் இருக்கிறது தெற்காசம் இருக்கிறது சீஸ்ல பூரா இருக்குது எனக்கு முன்னால் பேச அர்த்தமா உலக கைகள் உலகப்பூரா கிடைக்கிறது அது பல ரூபத்தில் மட்டும்தான் பார்த்தால் தீட்டு தொட்டால் தீட்டு என்ற கொடுமை உலகத்தின் எந்த மூலையிலுமே கிடையாது அதை கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் ரெண்டாம் ஆண்டு படிக்கிறார் அம்பேத்கர் ஒரு எட்வோர்ஸ் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ரிசர்ச் ஸ்காலர் இந்தியாவுடைய சாதியை பத்தி பேச போறாரு எந்திரிச்சு அப்போஸ் அவங்க அம்பேத்கர் அப்போ பல பேர் கொதிக்கிறான் நீ முத முறையா வந்தாரு இங்க இங்க இருக்கிறாரு எனக்கு ஒரு ஆறு மாத காலம் அவகாசம் கொடுங்கள் அவர் புத்தகத்துக்கு எதிராக சொல்லி ஹூ ஆர் அன்டச் தாழ்த்தப்பட்ட ஒரு யாருடன் சொல்லக்கூடிய ஆய்வு கட்டுரை எழுதினாரே அது ரெண்டாம் மாநகரத்தில் பாடப்படுத்தி போறான் சாதாரண விஷயம் அப்படி ஆய்வு பண்றாரு எப்படி வச்சா எப்படி வந்தது என்பதை படிக்கிறார் இதெல்லாம் சொல்ல எனக்கு நிறைய பேர் பேச அம்பேத்கருடைய அந்த ஆய்வுரையிலே ரையிலே சாதியத்தினுடைய மூன்று நிலைகளை பற்றி சொல்கிறார் அது ஒன்றில் மிக முக்கியமானது அகமட முறை சொந்த சாதிக்குள்ளே திருமணம் செய்து கொடுதல் இதுதான் இன்றைக்கும் கட்டி வைத்திருக்கிறது இருக்கலாம் இஸ்ரோலுக்கு இருக்கலாம் அவன் பத்திரிக்கை விளம்பரம் போடுற போது இந்து நாடாருக்கு இந்து நாடாளுக்குள்ளதான் பொட்டுப்பத்தி விளம்பரம் போடுறான் உட்காந்து முப்பத்தி ஒன்று விழுக்காடு சாதி அற்புதமா சொல்லுவார் மணி அவர்கள் சொல்லுவார் தொடர்ந்து இந்த மூளைக்கு சுத்தி அழுக்க கட்டி வச்சு எப்படி இருக்கு அதான் சாதிபர் அதத்தான் அம்பேத்கர் சொல்றாரு அது ஒரு நோய் நெறி ஓன்று வழக்கிலே தண்டனை அவர் குற்றவாளி என்று தீர்மானித்து விட்டார்கள் மூன்று நாள் கடிச்சு தான் தண்டனை கொடுக்கணும் நான் அங்கே பவாளி இருந்து வருவேன் எப்பயுமே காரை தூக்கிட்டு வருவேன் வழியில தர கொடுத்து சாப்பிடுவேன் ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன் ரெண்டு செர்வர் வர்றான் அவர் ரெண்டு பேருமே செர்வரா இருக்கிறவன் போட்டாவில் படம்லாம் வந்து சில உடனே சாட்டிங்களும் பாப்பா போனா உன்னோட தான் கேட்கறீயா எனக்கு வயசு நாற்பத்தஞ்சாச்சு நாற்பத்தஞ்சு வயசாகி கல்யாணம் ஆகினாங்க ஏயான் கேட்டால் நான் நினச்சேன் என்ன சே எம்புத்தி என்ன இருபத்தி ஆறு பேரு சொல்றான் சங்கம் எம்புத்தி எனக்கு தெரிஞ்ச புத்தி அவன் சொன்னால் எங்கள் சாதி பிள்ளைய போறாமே இவனுக்கு கல்யாணம் பண்ணிட்டு காதல் பண்ணி கூட்டிகிட்டு போயிருந்தாங்க நான் தான் புத்தி வச்சு எனக்கு எப்போ அதுக்கு நூறு கிலோமீட்டர் பேச போறேன் அவன் யாருன்னா யுவராஜ் சாதியை சார்ந்தவன் அவன் பிள்ளையெல்லாம் கூட்டிகிட்டு குடி போயிட்டவா எங்க ஏரியாவில் கொஞ்சம் கொங்குல வந்து இப்போ தெரியும் பெண்களுக்கு கொஞ்சம் கம்மி தான் அவங்களுக்கு கிடைக்கிறதில் வந்து ஆனாலும் சொன்னான் இது நான் சொல்ல உண்மையாக சொல்கிறேன் இது எப்படி உருவாதுன்னு சொல்ல வரேன் ஒரு பெருமை அல்ல ஒரு ஒரு வழக்கில் வெற்றி பெற்றிருக்குவது பெருமை அல்ல நமக்கு நமக்கு தெரியும் என்னான்ட்டு வந்து நான் உடனே நீதிமன்றத்துக்கு போகிறேன் சித்ரா அந்த அம்மாவை கேட்குறாங்க எப்போயுமே கேட்கணும் டூ தேர்ட்டி ஃபைவ் ஸோ கிளாஸ் டூவில் கேட்கணும் ஏமா நீ என்னம்மா சொல்ல குற்றம் அப்படின்னா அந்த அம்மா சொன்னால் இப்போ யாருன்னு எனக்கு தெரியாது என்னுடைய பையனுக்கு அன்னைக்கு தான் இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் தேதி காலை பத்தே இருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் தான் அந்த ஒன்றரை மணி நேரத்துல சாதியை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிள்ளைய மட்டும் அனுப்பிச்சு போட்டு இவனை கூட்டிகிட்டு போய் அவனை வந்து சித்திரவதை செய்து சாதியை சொல்லி தன்னையே பேச வைத்து எழுத வைத்து கழுத்தை மட்டும் வேண்டிய தொடக்க விட்டு வெட்டினாங்க எனக்கு போக்குவரத்தை படிச்சு போக தான் நாக்கு இவ்வளோ குடுமையா அங்கே தான் பார்க்கறான் உட்காந்து தான் இங்கே வந்து பெரியலாம் கிடையாது என் சாதி பிள்ளையோடு எப்போ உட்காந்து பேசலாம்னு சொல்லி வெட்டுனானே அவனுக்கு தூக்குதான தண்ணுன்னு சொன்னான் சித்ரா என்னை கூப்பிட்டு கேட்குறாங்க ஆ வந்து கம்யூனிஸ்டாக மட்டுமில்லை ஒரு மனித உரிமை போராளியாய் நான் மற்றவங்களாம் மற்றவர்கள் நம்ம போகிறாங்க தூக்குதாண்ட் கூடாதுங்கிறதுக்கு ஆனால் நான் ஸ்பெஷல் பிபி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும் அப்போ நான் சொல்ல வேண்டிய என்ன கேட்குறாங்க அப்போ அப்போ நான் நான் திருப்பி சொன்னேன் அப்படியே சொன்னேன் நான் வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கு வந்து நான் சார்ந்திருக்க இயக்கம் நான் இந்த இதான் இதுதான் கூட

மறு ஹைகோர்ட்டில் இருந்து மற்ற எல்லாம் வந்து எல்லாம் அவங்க வந்து என்ன பேசுகிறது அம்பேத்கர் ஒரு மாமனிதன் பேசிய பேச்சு தான் இதற்கு பதிவே பின்புறாங்க நம்மளை சுற்றிலும் இருக்கிற வேலைகளை உடைக்கலாம் நம்மளை சுற்றிலும் இருக்கக்கூடிய தடைகளை சுவரையும் உடைக்கலாம் ஆனால் நம்மோர் கட்டப்பட்டிருக்கிற கற்பிதம் இருக்கிறது த மென்டல் ஆட்டிடியூட் அந்த கற்பிதத்தை உடைக்க வேண்டும் அது என்ன சாதி என்பது நோயின்னால் இந்த நோயை பொருட்படுத்தா த கல்டிவேஷன் ஆஃப் த மைண்ட் இஸ் த ஆப்ஜெக்ட் ஆஃப் த ஹியூமன் கைண்ட்னு சொன்னான் மனித மனத்தை பண்படுத்துவது என்பதுதான் தேவை எனக்கு தேவை யுவராஜ் என்பது தூக்கில் போட்டால் தியாகி ஆகிடுவான் நாளைக்கு இன்னொரு யுவராஜ் உருவாக கூடாதான் என்று கொள்கை ஆகவே சாகிற வரை சிறைக்குள்ளை அடைந்து கொண்டே இந்த சமத்துவ சமுதாயம் உருவாக பார்க்குறேன்னு சொன்னேன் என்ன நினைச்சா அதே மாதிரி கொடுத்தாருங்க அதுக்கு முன்னால் இந்தியாவில் எந்த கோர்ட்டிலுமே தேர்தல் கொடுக்க முடியாதுதான் ஸ்ரீகரன் கேசில் வந்து இருக்கு ஸ்ரீகரன் கேஸ் வந்துருக்கு அது ஹைகோர்ட்லையும் வந்து நின்று தேர்ச்சி சொல்கிறதுக்கு காரணம்னா எங்கிருந்து தொடங்குவதை பற்றி நிறைய பேர் பேசுனாங்க அரசு என்ற எந்திரம் நான் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்திருந்தால் கூட சொல்கிறேன் தமிழ்நாட்டை கம்யூனிஸ்ட் கட்சியை ஆட்சிக்கு வந்தால் கூட தடைச்சட்டம் போட்டாலும் இந்த ஆணைக்குள்ளை தடுப்பு சாதாரண கட்சிகள்லாம் கிடையாது ஏன் வேடந்துக்கு வந்து கேரளா அப்படின்ற பேர் கேரளாவிலும் கமிழாங் அங்கே சாதியை விரிக்கிறது என்பது காரணம் தான் பேடருடைய குரல் ஓங்கி உடைக்கிறதா சாதாரணமான விஷயமே கிடையாது அப்போ அருமையாக சொன்னார் பெரியார் சொன்னார் இது பாரு நீங்கள் நீங்கள் போய் பாரு கடலுக்கு போய் பாருங்கள் அந்த பெரிய தடி யோசி இப்பாரு அது கீழே ஒரு வாசகம் இருக்குது தீண்டாமையை காட்டிலும் கூடியது பெண் அடிமை தரம் என்பதை வந்து உறுதிப்படுத்தியது சரியா அதைத்தான் அம்பேத்கரை சொன்னார் ஸோ சமத்துவத்தினுடைய முதல் படி என்று சொன்னால் அகவண முறை ஒழித்தல் பிறப்பால் ஏற்றத்தாழ்வை பார்த்தது தொழில் நிலைத்தல் மூன்றாவது தான் மிக முக்கியமான சொன்னால் நம்ம ராமாயணம் மகாபாரதம் புரஸ்தானங்கள் ஜாதகம் சதிகம் எல்லாமே சேர்ந்திருக்கிற விஷயம் இந்த மூன்றை ஒழிக்காமல் சாதியம் ஒழியாது இரண்டாயிரம் ஆண்டு காலமாய் ஊரண்டும் சேரின்றும் பிரித்து வைத்திருக்கிற கொடுமை கொண்டிருக்கிற வர்ணாசிரம கட்டமைப்பை உடைக்க வேண்டும் என்று சொன்னால் அது சாதாரண கிடையாது ஒரு சட்டத்தில் முடியாது ஏன் சட்டம் கேட்கறது இதை பிளவர்கிட்ட ஏன் ஸ்பெஷல் இதுன்னு கேட்குறீங்க ஐபிஎஸ்சியில் வந்து டூ நைன்டி நைன் டூ த்ரீ ஹண்ட்ரட் மொத்தம் ஹல்பபிள் ஹோமிசேட் அமௌண்டிங் டு மர்டர் ஹல்பபிள் ஹோமிசேட் நாட் அமௌண்ட் டு மர்டர் இதான் பாயிண்ட் ஒருக்காக நீதிமன்றம் வந்து இது கொலை குற்றம் என்று முடிவு செய்தால் ரெண்டே அப்போ ஏன் வந்து அந்த தண்டனை சட்டம் வேண்டும் என்ற கேள்வி என்பது நியாயமான கேள்வி எல்லாத்துக்கும் ஏன் வேண்டும் என்றால் அரசியல் சாசனத்தில் அம்பேத்கர் எளிதாக சொல்லிட்டு போயிட்டாரு சாதாரண விஷயம்லாம் கிடையாது யூனிவர்சல் பிரான்ச்சைஸ் அமெரிக்காவிலேயே கிடைக்கல இந்தியாவில் கிடைச்சிருச்சு எப்படி வயது வந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருபத்தொரு வயதுன்னு சொன்னால் அனைவருக்கும் ஓட்டுமை உண்டு சொன்ன மாபெரும் நாடு இந்திய நாடு கொடுத்தவர் அபேர்க்காண்ட இருந்தார் இது பதிவு எடுத்து சட்டத்திற்குன்னு அனைவரும் சமம் அனைவருக்கும் சம வாய்ப்பு ஆர்ட்டிகள் ஃபிஃப்டீன் நோஸ்க்ரிஷன் பேஸ் ஆஃப் காஸ்ட் க்ரீஸ் செக்ஸ் ரிலிஜன் அண்ட் பிளேஸ் ஆஃப் பர்த் என்ட்டான் எல்லாவற்றையும் காற்றதும் தீண்டாமி ஒழிக்கப்பட்டு பட்டி போட்டான் என்ன சாதாரண வார்த்தையாக இருக்குது ஒழிக்கப்பட்டு விட்டு விட்டுறது எப்படி சொல்கிறார் அவர் சாதாரண வார்த்தை இல்லை இந்த மூணு இன்டர் பிளே தாங்க ஆர்டிகல் ஃபோர்ட்டீன் ஃபிஃப்டீன் செவன்டீன் டுவெண்ட்டி ஒன் என்ன அதில் வருது வார்த்தையை போடும் ஈக்குவாலிட்டி லிபர்டிங்கிறான் லிபர்டிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன சுதந்திரம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் ஒரு பெண் தன்னுடைய உடம்பு என்பது இட்ஸ் அ டொமைன் ஆஃப் ஹர் இட்ஸ் அ பெரோரிகேட்டிவ் ஆஃப் த லேடி ஒரு பெண்ணுடைய உரிமை அவருடைய உடல் ஆனால் அந்த பெண்ணை தான் விரும்புகிற உரிமை தேர்ந்தெடுக்கிற அதிகாரத்தை கொடுக்காத போது அங்கு தான் தொடங்குகிறது அடிமைத்தனம் என்பது இதை பற்றி எங்கயோ போன ரெண்டு கேசப்பட்டு சொல்லி நான் வந்து முடிக்க ஆசைப்படுறேன் சரிதா உடைய வழக்கை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க சரிதா வழக்கில் வந்து தீர்ப்பு என்ன செய்யுமா கணவன் கூப்பிட்றாரு அவர் மெயின்னன்ஸ் கேட்குறான் சேர்ந்து வாழ சேர்ந்து வாழன்னு கேட்குறது உரிமை உண்டு இந்த சரிதா வழக்கில் வந்திருக்கிற திருப்பில் திருப்பி அடிச்சான் ஜட்ஜை வந்து ஜட்ஜான் நீ அப்படி கூப்பிட முடியாது ஏன்னா அப்படி தனி உரிமைன்னு சொன்னான் அதே மாதிரி குஷ்பு அந்த மாதிரி இப்போ எங்கேயோ போய் சாக்கடை விழுட்டாங்க ஆனால் குஷ்பு போட்ட வழக்கு ரெண்டாயிரத்தி பத்தில் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும் திருமணம் ஆனாலும் ஆகாவிட்டாலும் நான் உறவு குருபதி உரிமைன்னு சொன்னாங்க செருப்படுத்திக்க கட்சிக்காரர் நூறு கேஸ் போட்டாங்க சுப்ரீம் கோர்ட் சொன்னது திருமணம் ஆகாமலும் வாழ்வதற்கு இந்தியாவில் உரிமை உண்டு என்று சொல்லி திருப்பளித்த நாடு எதிர்க்கு அதில் போட்டான் திருமணம் ஆகாமல் இருந்தாலும் கூட வயது வந்த ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்வது என்பது அடிப்படை அம்பேத்கர் கோட் பண்ணா அப்ப நான் ஏன் கேட்கறேன்னா சதி எப்படி உடஞ்சி சதி எப்படி வந்துச்சு திருமணத்தில் கணவன் இறந்து போனால் உடனே தீரை போட்டு நானே இன்னைக்கு அது உண்டா சதி என்ற சட்டத்தினால் வந்தது வரதட்சணை குடும்ப என்ற சட்டத்தினால் வந்தது போக்சோ என்ற சட்டத்தினால் அவர்கள் ஃபோர்ஸ் ஆக்ட் வந்துச்சு அதே போல ஒரு பெண் அவர் இன்றைக்கு சமத்துவத்துடைய முதல் படியே காதல் திருமணம் தான் அந்த காதலை தடுப்பது எதுவாக இருந்தாலும் சரி அது எதிர்க்க வேண்டிய கடமை அரசியல் சாசனத்தில் மேற்கொண்டு அத்தனை பேருக்கு உண்டு காஸ்ட் கிரைம்ஸ் ஆர் ஹேட் கிரைம்ஸ் சொல்கிறாங்க ஒரு சுப்ரீம் கோர்ட் ஒருத்தர் பேசுகிறார் ஹைனாராக ஒருத்தர் பேசுகிறார் நீ பேசாமல் உங்கள் ஜாதிகார பிள்ளைக்கு நான் வந்து உயிரோடு பேர் கேட்குறான் பே அந்த அன்றைக்கே தமிழக அரசு வழக்கு போட்டிருந்தால் இது சமூக நீதி அரசாங்கம் என்பதை நான் ஒப்புக்கொண்டிருப்பேன் அதை கோட மறுக்கிறேன் கோயம்புத்தூரில் ஆயிரம் பெண்களை கூட்டி வச்சு கும்மி அடிச்சுட்டு முருகன் பேரில் கும்பி எடுத்து சாதியின் பேரில் சொந்த சாதிக்கார் கல்யாணம் சொல்றான் இது அரசு ஏன் தடுக்கவில்லை இதுவே பிரிவென்டிவ் ஆக்ட் தான் எஸ்சிஎஸ் ஆக்ட் அப்படி இட்ஸ் இட்ஸ் ப்ரிவென்டிவ் ஆக்ட் வருமுன் காக்கக்கூடிய ஒன்று ஆகவே நம்முடைய அறிவைத்தோழர் நம்முடைய வந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அந்த சட்ட தொகுப்பு வந்தது அது ப்ரோஹிபிஷன் ஆஃப் இன்டர்ஃபரன்ஸ் இன் மேரேஜ் ஃப்ரீடம் என்ற சட்டம் வந்தது அதை இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டாக அறிவைத்தோழர் எதிரவர்கள் எனக்குரிய பதினேழு மாவட்ட மாணவர்களுக்கு சந்திச்சாரு நானும் அப்போ பேச போறாங்க இருபத்தி ரெண்டு மாணவர்களுக்கு மேல போய் ஒவ்வொரு வாங்கியிருக்காரு இவரு எங்கேயோ போய் ஆகணும் இல்ல இது கங்கரன் லிஸ்ட் இருக்குது யூனியன் லிஸ்ட் லிஸ்ட்டு ஸ்டேட் லிஸ்ட் ஸ்டேட்டுக்கு அதிகாரம் உண்டுங்கிறதுக்கு ராஜஸ்தான் பணியாச்சு சமூக நிதி பேசக்கூடிய ஆட்சி சத்தியமே கிடையாது நாங்கள் சந்திப்போம் எங்க தோழர் பள்ளிச்சாமி சண்முகம் எங்கள் கட்சி பண்ணாட்ட உங்களுக்காக நான் நிற்போம் ஆனால் அதற்காக உழைக்கிற பக்கத்தில் கைவித்தால் நிச்சயமாக விமர்சிப்போம் வேண்டிய பேசுகிறவன் வா பிரச்சனை நான் வராட்டேன் அதே போலவே தேசிய கல்விக்குள்ளிக்கு எதிராக ஒரு புதிய கல்விக்குள்ளி போறீங்கல்ல போட்டீங்களே நீப்ப அதில் விமர்சனம் உண்டாக ஒரு விஷயம் இறையம்மனுக்கு எதிராக நீங்க ஆளுநர் மேலே ஒரு கேஸ் போட்டீங்கள்ல நான் பாராட்டுறேன் நான் உருவிக்காக போராட்டிகள்ல பாராட்டுறேன் அதே போலவே தான் கன்கரன்லிஸ்ட் பிரகாரம் இந்த மாநில அரசாங்கத்துக்கு உண்டு இது எங்கேயோ செய்யாதீங்க மார்க்சிஸ்ட் கட்சியுடைய தோழர் வரதராஜன் தனிநபர் மசாஜ் கொடுத்திருக்காரு தொடர்ச்சி உண்டு இன்னைக்கு உங்களுக்கு வந்து கையில் வந்து எல்லாத்தையும் எல்லாத்தையும் உருவாக்கி கொடுத்தாச்சு பராமே இதில் எந்த தடையும் கிடையாது வாக்கு வங்கி வந்து அரசியலாம் கிடையவே கிடையாது சமூக நீதியினுடைய கோட்பாடே சாதி ஒழிப்பு தான் வரச்சக்கரவர்த்தி ஒருத்தர் சொல்கிறார் ஜெகர் சொல்கிறார் கேஸ்ட்லெஸ் சொசைட்டி இஸ் சொசைட்டி தட் இந்தியன் கான்ஸ்டியூஷன் வாங்கிறார் நீ நீ எதை கேட்கிறாயோ அது சாதியற்ற சமூகம் சாதி இருக்கிற சமூகம் காற்று முராடி சமூகம் சொல்லி நீதிபதி சொல்றாரு ஏன் இந்த அரசாங்கம் இதை செய்யக்கூடாது செய்யும் என்று சொன்னால் உங்களோடு என்றைக்கும் நான் நிற்போம் ஏன்னா இந்தியாவில் திமுக அரசு நின்று கொண்டிருப்ப சமூக நீதிக்காத சத்தியமே கிடையாது அதே சமயத்தில் இதை மறுப்பது என்பது உங்களுக்கு தாங்கள் வைத்துக் கொள்ளக்கூடிய கொள்ளி என்று சொல்லி அதை கொண்டு வருவதில்லை இல்லை நாங்கள் போராடுவோம் என்று ஒரே சொல்லியிருக்கோம் ஒரு நேரத்துக்கு ஃபோன் பண்ணாங்க எனக்கு யாருன்னா அவினாசியில் வந்து உங்களுக்குலாம் தெரியும் ரதனியாங்கிற பொண்ணு வந்து இறந்து போன தெரியுது நான் எல்லா இடத்தையும் சொல்கிறது தான் ஏண்டா வரமா இந்த அந்த கோகுல்ராஜுடைய இதில் சுவாதி வந்து நீதிமன்றத்தில் மாறி போனான் அந்த பொண்ணையும் நான் கிராஸ் பண்ணேன் இந்த பொண்ணு போகாத முடியே மாறி போயிட்டான் ஆனால் எங்கே நிற்கணும் ரதன்யாவள்கேடு பாருங்க எழுபத்தெட்டு நாள் முந்நூறு பவுன் நகை போக்குவரத்து எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும் ஆனால் சாதி பார்த்து ஜாதகம் பார்த்து பத்து பொறுத்தும் இருபது பொருத்தமும் பார்த்து எல்லா உண்டு நீ எப்படி பார்த்தாலும் சாகு உண்டு ஆனால் இதை உடைப்பதற்கு யார் முடியும் கௌசல்யாவை போன்றிருக்கிற போராளிகள் மீண்டும் வந்து இருக்காங்க பத்தில அதுதான் முக்கியம் அதை உருவாக்குவதற்கு இடதுசாரிகள் திராவிட இயக்கங்கள் தமிழ் தேச நின்றால் தமிழ்நாட்டில் இந்த ஆட்சி கண்டிப்பாக கொண்டு வந்து ஆக வேண்டும் என்ற முறையிலே இன்றைக்கு இந்த முயற்சிக்கு நாங்கள் பாராட்டுகிறீர்கள்